ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் ஆண்டவருடைய
எடுத்து வாசி.
அவர்கள் அனுப்பியுள்ளார்.
மாதா தொலைக்காட்சியின் அன்பு இதயங்களே, உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நம் மத்தியிலே இருப்பவர் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை நாம் வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையவர்களே, நாம் இப்பொழுது அரசராக முதல் புத்தகத்தில் ஒன்பது அதிகாரங்களை முடித்திருக்கின்றோம். அடுத்தாவது பத்தாவது அதிகாரம் பார்ப்பதற்கே இருபத்தி ஒன்பது வசனங்கள் இருக்கிறது. அதில் அதை பற்றி விளக்கங்களை சொல்லுங்க தந்தையே.
பத்தாம் அதிகாரம் அரசர்கள் முதல் புத்தகத்தில் வருகிற பெரும் பகுதியாக இருக்கிற சாலமோனுடைய பிற பணிகள் அல்லது பிற செயல்பாடுகள் என்கிற அந்த தலைப்பில் வந்து ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரம் இருக்கிறது. எனவே இந்த பத்தாம் அதிகாரம் இந்த பெரும் தலைப்பாக்கிய சாலமோனுடைய பிற செயல்கள் அந்த பகுதியில் வருகிறது. இந்த பத்தாம் அதிகாரத்தை மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். இருபத்தொம்போது வசனங்கள் இருக்கிறது. ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை ஒரு பகுதி, பதினான்கிலிருந்து இருபத்தி ஏழு இன்னொரு பகுதி, இருபத்தெட்டு முதல் இருபத்தி ஒன்பது இன்னொரு பகுதி. ஆக மூன்று பகுதிகளாக இருக்கிறது. முதல் பகுதி பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று சேபா நாட்டு அரசியின் வருகை. இரண்டாவது பகுதி சாலமோனின் செல்வச் சிறப்பு, பதினான்கு முதல் இருபத்தி ஏழு வசனங்கள். மூன்றாவது பகுதி சாலமோனும் குதிரைகளும், அது குறுகிய பகுதி தான், இருபத்தெட்டு முதல் இருபத்தி ஒன்பது. இப்போ முதல் பகுதியை பார்ப்போம். சேபா நாட்டு அரசியினுடைய வருகை பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று முதல் பகுதி. அதுக்கு ஒத்தமை பகுதி ரெண்டு குறிப்பேடு ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு. முதல் வசனம்.
ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு சாலமோன் அடைந்திருந்த புகழை பற்றி சேபா நாட்டு அரசி கேள்வியுற்று கடினமான கேள்விகள் மூலம் அவரை சோதிக்க வந்தார்.
முதல் நோக்கம் சேபா நாட்டு அரசி வருகையினுடைய நோக்கம், அவளுக்கென்று சில கேள்விகள் இருக்கிறது, அதுவும் கடினமான கேள்விகள். இந்த கேள்விகளுக்கான விடை அவள் தேடுகிறாள். அந்த கேள்விக்கான விடை சாலமோனிடத்திலே கிடைக்கும் என்று அவள் நம்புகிறாள். எனவே சாலமோனை தேடி வருகிறாள்.
சாலமோனை சோதிக்கிறாள். இதுதான் முதல் நிலை. அதாவது சேபா நாட்டு அரசி. இந்த சேபா என்பது எங்கே இருக்கிறது? Saudi Arabia.
உண்மைதான்,
சவுதி அரேபியாவுடைய தென்பகுதி. நாம் ஏற்கனவே ஏமோன் ஏமான் என்று சொன்னோம். அந்த ஏமான் சவுதி அரேபியாவுடைய தென்பகுதியைத்தான் ஷேபா என்று அழைப்பார்கள். இந்த ஷேபா பகுதி என்பது ஒரு சிறப்புமிக்க பகுதி. சவுதி அரேபியா வந்து வளம் கொழிக்கக்கூடிய பகுதி. பாலைவனமாக இருந்தாலும், இந்த பகுதி பாலைவனம்தான், ஆனால் பாலைவனமாக இருந்தாலும் பாலைவனத்தில் இருக்கிற செல்வச் செழிப்பு எல்லாமே இந்த பகுதிகளிலே இருக்கிறது.
சேபாவில் இருக்கிறது.
என்னென்ன இருக்கிறது என்பதற்கு ரெண்டாம் அது வசனம் அதை தெளிவுபடுத்துகிறது. ரெண்டாம் வசனம்,
அவர் பரிவாரங்களோடும்
பரிவாரங்கள் என்றால் ஆட்கள், வேலையாட்கள் அல்லது இவளுக்கு பணிவிடை புரிகிறவர்கள் அல்லது போர் வீரர்கள் சகிதமாக வருகிறாள்.
நறுமணப் பொருட்கள்,
நறுமணப் பொருட்கள் அப்படின்னா ஷேபாவில் வந்து நறுமணப் பொருட்கள் வந்து அதிகமாக கிடைக்கிறது என்று பொருள்.
மிகுதியான பொன்,
பொண்ணோடு வருகிறாள். பொன்னும் இங்கே அதிகமாக கிடைக்கிறது.
விலை உயர்ந்த கற்கள்,
விலை உயர்ந்த கற்கள், ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ், இப்போ விலை உயர்ந்த கற்களை கொண்டு வருகிறாள், நறுமண பொருட்களை கொண்டு வருகிறாள், பொன்னை கொண்டு வருகிறாள்.
நறுமண பொன்னை கொண்டவர்
ஆக பரிவாரங்களோடு நறுமண பொருட்களை கொண்டு வருகிறாள், பரிவாரங்களோடு வருகிறாள்.
ஆகியவற்றை சுமந்து வந்த ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்து சேர்ந்தார்.
எருசலேமுக்கு வந்து சேர்ந்தார். அப்படிங்கும்போது இவ்வளவு பொருட்களை ஒரு அரசி கொண்டு வர்றா அப்படின்னா இது வந்து சும்மா காமிச்சிட்டு போகிறதுக்கு இல்லை. அப்படின்னா இவளும் ஒரு வியாபார நோக்கோடு தான் வருகிறாள். சாலமோனோடு மிகப்பெரிய வியாபாரம் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வது முக்கியமான காரணமாக இருக்கிறது.
ஒரு
இவனிடத்திலே இவனுடைய ஞானத்தை அல்லது இவனுக்கு அறிவை சோதிப்பது மட்டுமல்ல, இவளுக்குரிய கேள்விகளுக்கான பதிலை தேடுவது மட்டுமல்ல, சாலமோனுக்கு பல்வேறு பொருட்களை கொண்டு வருகிறார். பொன்னையும் பொருளையும் அளவுக்கு அதிகமாக கொண்டு வருகிறாள். ஒட்டகங்களில் கொண்டு வர்றார், பரிவாரங்களோடு வருகிறாள். அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து இவள் சாலமோனிடத்தில் எதிர்பார்க்கிறாள், சாலமோனை எந்த அளவுக்கு அவள் வந்து உயர்ந்த இடத்தில் வைத்து கொண்டிருக்கிறாள்.
மதிக்கின்றார்.
அதனால தான் தேடி வருகிறாள். சாலமோன் இவளை தேடி போகல, இவள் சாலமோனை தேடி வருகிறாள்.
புதிய ஏற்பாட்டில் இது ஒரு பெரிய ஒரு இதாக சொல்லுவாங்க.
ஆமாம், பின்னால் மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டில் இயேசு வந்து யோனாவினுடைய அறிகுறியை பற்றி பேசுகிற போது, யோனாவினுடைய அறிகுறி தான் ஒரே அறிகுறி, இதுக்கு மேலே உங்களுக்கு எதுவும் தரப்பட மாட்டாது, நீங்கள் வந்து என்னை வந்து சாதாரண ஆள் மாதிரி நினைக்கிறீங்க, ஷேபா நாட்டு அரசி வந்து சாலமோனுடைய ஞானத்தை கண்டு தேடி வந்தாள், ஆனால் அந்த சாலமோனை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று அந்த சேபா நாட்டு அரசியை ஒப்பிட்டு பேசுவார் இயேசு. ரெண்டு நற்செய்திகளில் இது இடம்பெறுகிற இந்த பகுதி. மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு, லூக்கா நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று. இப்போ சேபா நாட்டு அரசி சாலமோனுடைய ஞானத்தை தேடி வந்தாள், ஆனால் சாலமோனை விட ஞானம் உள்ளவர் இங்கே இருக்கிறார், உங்களால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை என்று முடிப்பார். இப்போ அதற்கு ஒரு உதாரண பெண்ணாக இந்த சேபா நாட்டு அரசி இருக்கிறாள்.
ம்.
சாலமோனுடைய ஞானத்தை தேடி அவனை பற்றி அறிந்து கொள்வது மட்டுமல்ல, அவன் சொல்வதை கேட்கவும் வந்திருக்கிறாள். அது மட்டுமல்ல, அத்தோடு வியாபார ரீதியாகவும் வியாபாரம் செய்வதும் இவளுக்கு முக்கியமான நோக்கு. அதனால தான் ஒட்டகங்களோடு எருசலேமுக்கு வந்திருக்கிறாள்.
அவர் சாலமோனிடம் தம் மனதிலிருந்து கேள்விகள் அனைத்தையும் வெளிப்படுத்தினார்,
வெளிப்படுத்தினார். அப்போ தன்னுடைய மனதில் இருந்த கேள்விகள் எல்லாவற்றையும் அவள் வந்து கொட்டித்திருக்கிறாள். அதன் பிறகு சாலமோன் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை கூறியிருக்கிறார்.
விடை கூறினார்.
அவர் கேட்டவற்றுள் பதிலளிக்க இயலாதபடி எதுவும் அரசருக்கு புரியாததாக தோன்றவில்லை. சாலமோனுக்கு இருந்த பல்வகை ஞானம், அவர் கட்டியிருந்த அரண்மனை, அவர் உண்டு வந்த உணவு வகைகள், அவருடைய அலுவலகர்களின் வரிசைகள், பணியாளர்களின் சுறுசுறுப்பு, அவர்களுடைய சீருடை, பானம் பரிமாறுவோரின் திறமை, ஆண்டவரின் இல்லத்தில் அவர் செலுத்திய எரிபலிகள் ஆகியவற்றை சேபாவின் அரசி கண்டு பேச்சற்று போனார்.
போனார்.
பேச்சற்று போனார். அப்படியே திக்பிரமை பிடித்தது என்று சொல்கிறார்கள் அல்லவா? பேசியது பேசியதாக இருந்தது, சிரித்தது சிரித்ததாக இருந்தது, நின்றது நின்றதாக இருந்தது. அதுக்கு மேலே ஒரு இயக்கமும் இல்லை.
சாலமோனுடைய காரியங்களையும் பின்னுடைய சொல்லிகிட்டே இருக்காங்க எல்லாத்தையும்.
அந்த அளவுக்கு வந்து சாலமோனுடைய ஞானம் இவளை பேசா மடந்தையாக மாற்றிவிட்டது, ஆச்சரியத்துக்கு தள்ளிவிட்டது. அவளுக்கு வார்த்தை வர மறுக்கிறது. அந்த அளவுக்கு சாலமோனுடைய ஞானம் இவளை பொறுத்தமட்டில் பெரிதாக தெரிகிறது. சாலமோனை பார்க்கிற போது இவள் வந்து தன்னை பொறுத்தமட்டில் தான் ஒன்றுமில்லாதவள் என்கிற நிலைக்கு தள்ளப்படுகிறாள். சாலமோனுடைய ஞானத்தை பற்றி சிந்திக்கின்ற போது இவள் வந்து ஏறக்குறைய தன்னை ஒன்றுமில்லாதவள் எதுக்கு என்கிற நிலைக்கு தள்ளி தள்ளு தள்ளுகிறார். ம்
என்றால் கேட்ட கேள்விகள் எல்லாம் எல்லாவற்றுக்கும் விடை கிடைத்தது.
எல்லாவற்றிற்கும் அவன் விடை கொடுக்கிறான்.
ஆறாவது வசனம், அவர் அரசரை நோக்கி, உம்முடைய செயல்களையும் ஞானத்தை பற்றி எம் நாட்டில் நான் கேள்விப்பட்ட செய்தி உண்மையே.
ம் ம் ம்
நான் இங்கு வந்து அவற்றை
அதாவது இந்த அரசி வந்து எப்படி வந்திருக்கான்னா, சாலமோனை பற்றிய செய்தி இவளுடைய நாட்டிலே பரவி இருக்கிறது. இவள் அதை கேட்டு இருக்கிறாள். இவளுடைய நாடு ஏறக்குறைய சாலமோனுடைய ஊருக்கு அதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு மைல் தூரம். அப்படின்னா ரெண்டாயிரத்து நானூறு கிலோமீட்டர் தூரம். ஐந்து மைல் என்பது எட்டு கிலோமீட்டர். இப்போ ஆயிரத்தி ஐநூறு மைல் என்பது இருபது ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம். சாலமோன் வாழ்வது எருசலேம், இவள் வாழ்வது சேபா. இந்த சேபா நாட்டுக்கும் எருசலேமுக்கும் இடையே உள்ள தூரம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர்.
கிலோமீட்டர் தூரம். இன்று போலல்ல, அன்று ஒவ்வொரு செய்திகள் செல்லுவது.
அப்படின்னா சாலமோனை பற்றிய செய்தி இப்படி கடல் கடந்து நிலம் கடந்து போயிருக்கிறது.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள் இது நடந்திருக்கிறது.
ம் இந்த அளவுக்கு அவனுடைய பேரும் புகழும் போயிருக்கிறது. அதனால தான் அவரால் இதை கட்டுக்குள் வைக்க முடியவில்லை. இந்த ஆர்வத்தை காட்டாற்று வெள்ளம் போல இவருடைய ஆர்வம் கரைபுரண்டு ஓடுகிறது. தன்னுடைய ஆர்வத்தை திருப்திப்படுத்த வேண்டிய சூழலில் அவள் இருக்கிறாள். எனவே தான் சாலமோனுடைய நாட்டுக்கு வருகிறாள். இவளுடைய நாடும் வசதி இல்லாத நாடு அல்ல, அல்லது எந்த வாய்ப்பும் இல்லாத நாடு அல்ல. சேவா நாடு என்பது சிறப்புமிக்க நாடு, வளர்ச்சியுள்ள நாடு. அப்படி வளர்ச்சியுள்ள நாடாக இருந்தாலும் எங்கோ ஒருவரிடத்தில் ஞானம் இருக்கிறது. அந்த நாண ஞானத்தை பற்றி எல்லாரும் பேசுகிறார்கள், நாமும் அவனை பார்த்து விடுவோம் என்கிற ஆர்வம் அவரிடத்தில் இருந்தது. தொடர்ந்து
நான் இங்கு வந்து அவற்றை நேரில் காணும் வரை அவர்கள் சொன்னதை நம்பவில்லை. இப்பொழுதோ இங்குள்ளவற்றுள் பாதியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை என அறிகின்றேன்.
ஆக வேடிக்கையாக இருக்கிறது. இவள் நினைத்தாள், எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் இவ்வளவு இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்தது. ஆனால் இப்பொழுதுதான் தெரிகிறது, அவர்கள் சொன்னதில் சந்தேகமே இல்லை. இப்பொழுது எனக்கு சாலமோனுக்குரிய ஞானத்தில் அவங்க வந்து குறைந்த அளவுதான் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று என்ன தோன்றுகிறது அப்படிங்கிறார்.
உண்மையில்
பாதியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை. அப்படியான்ட்ட சாலமோனை பற்றி அவனுடைய பெருமைகளை பற்றி சொன்னவர்கள் சாலமோனுடைய பாதி திறமையை கூட என்கிட்ட சொல்லலை, மிக குறைவாகவே அவனை பற்றி எடுத்து சொல்லியிருக்கிறார்கள்.
உம்முடைய மனைவியர் பேறு பெற்றோர். எப்போதும் உமக்கு பணிபுரிந்து உம்முடைய ஞானம் நிறைந்த மொழிகளை கேட்கும் உம்முடைய பணியாளரும் பேறு பெற்றோரே.
பணியாளரும் பேறு பெற்றார். இங்கே வந்து மனைவியர் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இருக்கிற அந்த அடிக்குறிப்பிலே மனைவியர் என்பதற்கு பதிலாக ஆடவர் என்கிற எபிரேய பாடம் இருக்கிறது.
ஆட
எபிரேயத்தில் மனைவியர் என்கிற சொல் வழக்கு இல்லை, மாறாக ஆடவர் என்கிற சொல் வழக்கு தான் இருக்கிறது. அப்படின்னா என்ன பொருள் என்றால், இங்கே மனைவியரை அவர் குறிக்கவில்லை, ஆடவரை குறிக்கிறார். உம்முடைய மனைவியர் என்பதற்கு பதிலாக ஆடவர் என்று சேர்க்க வேண்டும். உம்முடைய ஆடவர் பேறு பெற்றோர், எப்பொழுதும் உமக்கு பணிபுரிந்து உம்முடைய ஞானம் நிறைந்த மொழிகளை கேட்கும் உம்முடைய பணியாளரும் பேறு பெற்றோர் என்று ஏற்றுக்கொள்கிறார். அடுத்து ஒன்பதாம் வசனம்.
உம்மீது பரிவு கொண்டு உம்மை இஸ்ரேலரின் அரியணையில் அமர்த்திய உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
ம்
ஆண்டவர் இஸ்ரேலர் மீது என்றென்றும் அன்பு கொண்டுள்ளதால் அவர்களுக்கு நீதி நியாயம் வழங்க உம்மை அரசராக ஏற்படுத்தியுள்ளார் என்று கூறினார்.
இவர்களுக்கு நியாயம் வழங்கி. ம்
அவர் ஏறத்தாழ நாலாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் பொன், ஏராளமான நறுமண பொருட்கள், விலை உயர்ந்த கற்கள் ஆகியவற்றை அரசருக்கு அளித்தார்.
ஆக இந்த பெண், இந்த ஷேபா நாட்டு அரசி பல்வேறு காணிக்கைகளோடு வந்திருக்கிறார் என்று சொன்னோம். இப்போ சாலமோனுடைய ஞானத்தை பற்றி அறிந்த பிறகு அவருக்கு தாராள விதத்திலே அவர் பொன்னையும் பொருளையும் கொடுக்கிறார். ஏறத்தாழ நாலாயிரத்து எண்ணூறு கிராம், நாலாயிரத்து எண்ணூறு கிராம் என்பது இங்கே வந்து நூற்றி இருபது தாலந்து என்று எபிரேய பாடம் சொல்லுகிறது.
தாளந்து
இப்போ நாலாயிரத்தி எண்ணூறு கிலோ என்பது நூற்றி இருபது தாலந்து அளவுக்கு அது சமமான நிலையில் இருக்கிறது. அப்படின்னா விலை உயர்ந்த பொண்ணு பொன்னையும் ஏராளமான நறுமணப் பொருட்கள், விலையுயர்ந்த கற்கள் ஆகியவற்றை அரசருக்கு அளித்தார் இந்த ஷேபா நாட்டு அரசி. சேபாவின் அரசியிடமிருந்து வந்தது போல அத்துணை நறுமணப் பொருட்கள் அரசர் சாலமோனுக்கு அதன் பிறகு வந்ததே இல்லை.
அத்துணை அதே இல்லை.
அப்படின்னா எந்த அளவுக்கு அவள் பெருந்தன்மையோடு வந்திருக்கிறாள், மிகப்பெரிய கொடையாளியாக வந்திருக்கிறாள். சாலமோனுக்கு அவள் கொடுத்த பொருட்கள் அளவிட முடியாதது என்கிற அந்த சிந்தனையை இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறது. தொடர்ந்து பதினொன்று.
ஓபிரிலிருந்து பொன்னை கொணர்ந்த ஈராமின் கப்பல்கள் அங்கிருந்து வாசனை மரங்களையும் விலையுயர்ந்த கற்களையும் கொண்டு வந்தன.
கொணர்ந்த ஓப்பேரிலிருந்து பொன்னை கொணர்ந்த ஈராமின் கப்பல்கள் அங்கிருந்த வாசனை மரங்களையும் விலை உயர்ந்த கற்களையும் கொண்டு வந்தன. இதற்கெல்லாம் துணை நிற்கின்றவன் நிச்சயமாக சாலமோனுக்கு பக்கபலமாக இருக்கிறவன் ஹீராம்.
ஈராம்
அதனால் அவனுடைய கப்பல்கள் வழியாகத்தான் இந்த பொருட்கள் எல்லாம் வந்திருக்க வேண்டும் என்பதை இந்த பகுதி சுட்டி காட்டுகின்றது. ஓப்பேரிலிருந்து பொன்னை கொணர்ந்த ஈராமின் கப்பல்கள் அப் அங்கிருந்த வாசனை மரங்களையும் விலை உயர்ந்த கற்களையும் கொண்டு வந்தன.
விலையுயர்ந்த கற்கள் கொண்டு வந்தன.
பனிரெண்டு.
அவ்வாசனை மரங்களால் அரசர் ஆண்டவரின் இல்லத்திற்கும் அரண்மனைக்கும் ஊன்று கால்களையும் பாடகர்களுக்கு இசை கருவிகளையும் யாழ் யாழ்களையும் செய்தார்.
ஊன்றுகால்களையும் பாடகர்களுக்கு யாழ்களையும் செய்தார். அத்தகைய
அத்தகைய வாசனை மரங்கள் அதன் பின் அங்கு வந்ததும் இல்லை, இதுவரை காணப்படவும் இல்லை.
ஆக தான் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் எதற்கு பயன்பட்டது? அரசர் ஆண்டவரின் இல்லத்திற்கு அரண்மனைக்கு ஊன்று கால்களாகவும் பாடகருக்கு இசைக்கருவிகளாகவும் யாழ்களாகவும் அவற்றையெல்லாம் செய்து முடித்தார். அப்படின்னா தனக்கு வந்த எல்லா காணிக்கை பொருட்களையும் எல்லா பொருட்களையும் பயன்பாட்டுக்கு கொண்டு வருகின்ற ஒரு நிலையிலே சாலமோன் அரசன் இருந்திருக்கிறான். இசைக்கருவிகளையும் யாழ்களையும் செய்யக்கூடிய வல்லுநர்களையும் அவன் வைத்திருக்கிறான். அத்தகைய வாசனை மரங்கள் அதன்பின் அங்கு வந்ததுமில்லை, இன்று வரை காணப்பட்டதும் இல்லை என்று முடிக்கிறார்.
அரசர் சாலமோன் சேபாவின் அரசிக்கு அரச மாண்புக்கு தக்க ஏராளமான பரிசுகள் கொடுத்ததுமன்றி அவர் விரும்பி கேட்டவற்றையெல்லாம் அவருக்கு கொடுத்தார்.
கொடுத்ததுமன்றி
அதன் பின் அரசி தம் பணியாளர்களோடு சொந்த நாட்டுக்கு திரும்பி போனார்.
ஆக கேள்விகளை கேட்டு விடை பெற்றது மட்டுமல்ல, பொன்னையும் பொருளையும் தாராளமாக அரசனுக்கு கொடுத்தது மட்டுமல்ல, இறுதியிலே அரசனும் இவளுக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்புகிறான்.
கொடு
ரெண்டு பேருமே உளப்பூரிப்போடு நல்ல எண்ணத்தோடு தங்களுடைய தன்னுடைய பிரிந்து செல்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது.
உறவை
இவளுடைய இந்த தங்கல் வந்து குறுகிய காலமாக இருக்க வாய்ப்பே இல்லை. நிச்சயமாக இரண்டு ஆண்டுகளை கடந்து சென்றிருக்க வாய்ப்பு உண்டு. என்றால் பல்வேறு கேள்விகளை இவள் கேட்டு விடை பெற்றிருக்கிறாள்.
ஒவ்வொன்றையும்
அப்படி என்றால் அரசன் போகிற இடங்களிலெல்லாம் இவள் சென்றிருக்கிறாள். அந்த நாட்டில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் அவர் பார்த்திருக்கிறார். எங்கெங்கெல்லாம் அரசன் போகிறானோ அங்கெல்லாம் இவளும் சென்றிருக்கிறாள்.
நாட்டில் நடக்கிற பல்வேறு நிகழ்வுகளிலும் பங்கேற்றிருக்கிறார், விழாக்களில் பங்கேற்றிருக்கிறார்.
பங்கேற்றிருக்கிறார்,
அப்போ ஏறக்குறைய இந்த இஸ்ராயேல் நாட்டினுடைய வளங்களை மட்டுமல்ல, கலாச்சாரங்களை மட்டுமல்ல, சமய சிந்தனைகளையும் உள்வாங்கி இருக்கிறார். அதான் இந்த ஷேபா நாட்டு அரசியினுடைய சிறப்பு. சாலமோன் எப்படி ஞானத்தை பட்டறிவாகவும் படிப்பறிவாகவும் பார்த்தானோ அதே போல இந்த ஷேபா நாட்டு அரசியும் இந்த ஞானத்தை தேடி வந்தால், கேள்வியை தேடி வந்தால் நிறைய கேள்விகளை கொண்டு வந்திருக்கிறாள். வியாபார ரீதியாகவும் சில தொடர்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறார். அப்போ அதற்கான சூழல் இந்த நாட்டில் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்கிறார்.
உணர்ந்து கொள்கிறார்.
சாலமோனுடைய ஆட்சி முறை மட்டுமல்ல,
அப்படி ஒவ்வொரு நிகழ்வுகள் காரியம்
ஒவ்வொரு சூழலும் அந்த சூழலே அவளுக்கு மிகவும் பொருத்த பொருத்தமாக பிடித்த ஒன்றாக இருக்கிறது. சாலமோன் ஏதோ அரண்மனையில் இருக்கிறான், அரண்மனையில் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுக்குள் வைத்து வைக்கிறான் என்பது அல்ல. சாலமோன் இல்லாமலே பல காரியங்கள் நடப்பதற்கான சூழலை அவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். அதுதான் இந்த ஷேபா நாட்டு அரசி வந்து ஞானமிக்க செயலாக பார்க்கிறார். இது சாலமோன் மட்டும் அவன் அவன் மட்டும் தனித்து செயல்படுகின்ற செயல் அல்ல. ஏறக்குறைய சாலமோன் தன்னோடு பல பேரை இணைத்து இந்த அர அரசாட்சியை நடத்தி கொண்டிருப்பதாக ஒரு உணர்வு அவரிடத்தில் ஏற்படுகிறது. ஏற்கனவே ஈராமை தன்னுடைய நண்பனாக கொண்டிருக்கிறான். இன்னும் இந்த பல்வேறு செயல்களை செய்வதற்கு தாராள மனதோடு அவன் செயல்படுகிறான்.
இருக்கிறான்.
அதனால் பொன்னையும் பொருளையும் தாராளமாக அள்ளி கொடுக்கிறான். இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு ஷேபா நாட்டு அரசி மகிழ்ச்சியோடு விடைபெற்று செல்கிறார். எந்த நோக்கத்திற்காக வந்தாளோ அந்த நோக்கம் நிறைவேறுவதை உணர்கிறாள்.
அந்த நோக்கம் நிறை
ரெண்டாயிரத்து நானூறு கிலோமீட்டர் தூரம் ஆயிரத்தி ஐநூறு மைல்கள் கடந்து வந்த அவளுடைய பயணம் வீண் போகவில்லை.
வீண் போகவில்லை,
அதைத்தான் இந்த பகுதி மிக அழகாக சுட்டிக்காட்டுகிறது. பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள். சாலமோனுக்கும் ஷேபா நாட்டு அரசிக்கும் இருக்கிற அந்த தேடல், ரெண்டு பேருமே தேடுகிறார்கள். தேடல் என்பது ஒரு பக்கம் இருந்தால் அது தித்திக்கும். தித்திக்கும் என்பது தித்திக்கின்ற அந்த ஒன்று வந்து அது திகட்டுகின்ற அளவுக்கு போய்விடும். தித்திப்போடு இருந்தால் கூட அது திகட்டிவிடும்.
திகட்டிவிடும்.
ஆனால் இந்த தேடல் வந்து ஒருபுற தேடல் அல்ல, இது ஒரு வழி பாதை அல்ல. ரெண்டு பேருமே தேடி இருக்கிறார்கள் ஞானத்தை. சாலமோனும் தேடி இருக்கிறான், ஷேபா நாட்டு அரசியும்.
சேப நாட்டு அரசியும்
அதனால தான் சாலமோனை உயர்வாக அவள் நினைத்து பார்க்கிறாள். இவன் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கொடுக்கிறான் என்பதை விட அதை எப்படி விளக்கி இருக்கிறான்.
இவளுடைய மனதுக்கு பிடித்தது போல் என்ன
கேள்விகளுக்கு புரிந்து கொள்ளுகின்ற அளவுக்கு இவனால் விளக்கி சொல்ல முடிந்திருக்கிறது. அப்போ அவனும் ஈடு கொடுத்து போயிருக்கிறான். இவள் இவளுடைய தேவை என்ன, இவளுடைய நோக்கம் என்ன, இவள் எந்த பார்வையில் பார்க்கிறாள் என்பதை நன்கு புரிந்து அவன் செயல்பட்டு இருக்கிறான்.
அவனுடைய புரிதலும் ஷேபா நாட்டு அரசனுடைய பின்னணி என்ன, அவருடைய நாட்டுடைய சூழ்நிலை என்ன, அதையும் அறிந்திருப்பான்.
ம் நிச்சயமா நிச்சயமா சாலமோன் வந்து இவ்வளவு கட்டடங்களை கட்டியிருக்கிறான் என்றால் அவன் இஸ்ராயல் நாட்டு கலாச்சாரத்தை மட்டும் இங்கே கலக்கவில்லை, பல்வேறு நாடுகளில் இருந்த கலாச்சாரங்களையும் அவன் உள்வாங்கி இருக்கிறான்.
அந்த கட்டடத்தில் கட்டட கலைஞர்கள்
இப்போ தீர் சீதோன் நாட்டிலிருந்து மரங்கள் வருகிறது. அந்த தீர் சீதோன் நாட்டில் இருக்கிற அந்த லெபனான் வனம் என்பதையே அவன் உருவாக்கிறான். லெபனான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. லெபனானில் என்ன இருக்குது, லெபனாண்டு என்னென்ன மரங்கள் இருக்குது, லெபனான் மரங்கள் காடுகளில் விளைகின்ற மரங்கள் என்ன இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறான். அதனால தான் அதுக்குரிய மரங்களை எல்லாம் அந்த அரண்மனை அமைக்கின்ற போதே சரியாக தேர்ந்தெடுத்து அமைக்கிறான். அவனும் நீண்ட பயணம் மேற்கொண்டவனாக இருக்க வேண்டும், நீண்ட தேடல் கொண்டிருப்பவனாக இருக்க வேண்டும். அதனால தான் இவனால் இந்த சேபா நாட்டு அரசிக்கு ஈடு கொடுக்க முடிகிறது. இணை அவளுக்கு இணையாக அவனால் சிந்தித்து பதில் கொடுக்க முடிகிறது.
சிந்தித்து அதுக்கு பதில் கொடுக்க முடிகிறது
இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பகுதி.
பகுதியாக.
சேபா நாட்டு அரசி வந்து திருப்தியோடு வீட்டுக்கு போகிறாள், மனநிறைவோடு வீட்டுக்கு போகிறாள். அவளுடைய பயணம் வீண் போகவில்லை. அந்த என்ன நோக்கத்திற்காக வந்தாலோ அந்த நோக்கம் நிறைவேறியதை உணர்கிறாள்.
உண்மைதான் அது
சாலமோன் வந்து ஒரு தங்கச் சுரங்கம், அறிவு சுரங்கம் என்பதை உணர்ந்து கொள்கிறாள்.
சொல்லுவாங்களே, தங்க முட்டை போடுற வாத்து.
சாலமோனிடத்தில் வந்து ஒரு அறிவு சுரங்கம், அது அவளுக்கு தெளிவாக தெரிகிறது. ஞான சுரங்கம், அறிவு சுரங்கம்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. சாலமோனுடைய அரசாட்சியினுடைய சிறப்பை பார்த்து அப்படியே மெய்மறந்து போகிறாள், பேச்சற்று போகிறாள்.
மெய் மறந்து போகிறாள்.
சேபா நாட்டு அரசியை சந்தித்த போது கூட அவள் ஞானத்தை மட்டுமல்ல, அரண்மனைகளை பற்றி பேசுகிறாள், உணவு வகைகளை பற்றி பேசுகிறார், அலுவலகர் வரிசைகளை பற்றி பேசுகிறாள், பணியாளர்களுடைய சுறுசுறுப்பை பற்றி பேசுகிறார்.